வணக்கம், welcome to our rocking lifestyle. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நீண்ட ஆயுளும் எல்லா வளமும் பெற்று வாழ இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைக்கு காலையில் எந்திரிச்சு வந்த உடனே டிவியில் ஒரு நியூஸ் என்னென்னா வந்து சென்னையில் வந்து வயசான தம்பதிகள் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரில் அந்த ஹஸ்பண்ட் வந்து வயசான ஹஸ்பண்ட் வந்து எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கும். அவர் வந்து பதிமூணாவது மாடியிலேருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது நியூஸு. இப்போ இந்த பதிமூணாவது மாடியில் ஒரு போர்ஷனை வாங்கிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் தனியாக வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க. அவங்க ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருக்காங்க. ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ஃபோன் மட்டும் பண்ணுறது அப்படியே போயிட்டு இருந்திருக்கு. இவங்களுக்கு அப்போ ஒன்றும் தோணலை. ஃபஸ்ட்டு நல்லா ஹெல்த்தாக இருந்தங்காட்டி சரி எல்லாம் வாங்குறது, பணம் இருக்குல்ல அதனால எல்லாம் வாங்குறது எல்லாம் அப்படி போயிட்டே இருந்துருச்சு. எவ்வளோதான் பணம் இருந்தாலும் வயசான பிறகு தனிமைங்கிறது ஒன்று இருக்குது. அது வந்து இவங்களுக்கு ஒத்துக்கலையாட்டு இருக்குது. இவங்களுக்கு நல்ல மன அழுத்தத்தை கொடுத்துருக்கு. இவர் வந்து ரிசர்வ் பேங்கில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர் தான். சரி இறந்துட்டாங்க. இப்போ அவங்களோட ஒய்ஃபும் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட அவங்க வயசில் அவங்க இறந்த இதை துக்கத்தை தாங்க முடியாமல் அவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த நியூஸ் அப்படி போயிட்டு அவங்க வந்தாங்களா அதெல்லாம் வந்து அவங்க சரௌண்டிங் உள்ளவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு அதை பற்றி தெரியல. பசங்க வந்து மே நடக்க வேண்டிய வேலையை பார்த்துருப்பாங்க. இப்போ நம்ம இதில் என்ன ஒன்று கவனிக்கணும்னா, நாம் எப்போவுமே அப்படி தான் குழந்தைகளை வளர்க்கோம். பணம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் வளர்க்குறோம். வெளிநாட்டில் இருந்து யாராவது நம்ம நாட்டில் ஃபேமிலியோட செட்டில் ஆகிருக்காங்களான்னு எனக்கு தெரியல எனக்கு தெரியல உங்களுக்கு தெரியுதா என்னவான்னு தெரியல. அப்படி இருந்த மாதிரி இல்லை. ஆனால் நம்ம நாட்டு மக்கள் தான் குழந்தைங்களே அப்படியே தான் சொல்லி வளர்க்குறாங்க. வெளிநாட்டுக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், அப்படியே தான். அப்போ குழந்தைங்களோட மைண்ட் செட்டும் அப்படி தான் இருக்கும். அவங்க அப்படியே வளர்ந்துறாங்க. சொந்தக்காரங்களுக்கு கூட முன்னாடியெல்லாம் நாங்கள் எல்லாம் போவோம், கோயில் திருவிழா அப்படி இப்படி எல்லா இடமே போவோம். இப்போ உங்களுக்கே தெரியும், எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதில்ல. படிப்பு பணம் இதுலேயே போயிட்டுருக்கு லைஃபு. பிள்ளைங்கள இப்போ நம்ம குறை சொல்கிறது இல்லை, அவங்க அப்படி அந்த சூழ்நிலையில தான் நம்ம வளர்க்குறோம், வளர்றாங்க. சொந்தக்காரங்கங்கிறது கொஞ்சம் பிரச்சனை தான். அதுக்காக சொந்தக்காரங்களை அடியோடு நம்ம ஒழிச்சிட்டு அப்படியே தனியாக வாழ்ந்துடலாம் முடியாது. நமக்கு தலைவலி, காய்ச்சல் இதெல்லாம் வரும்போது தான் நம்மளோட உடல்நிலையோட நம்ம நார்மலாக இருக்கும்போது உள்ள அருமை நமக்கு அப்போ தான் தெரியும். அதே மாதிரி தான் நமக்கு சொந்தக்காரங்கன்னு ஒன்று இருக்கணும். அப்போ தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். பிரச்சனையே இல்லாமல் இருந்தால் லைஃபு நல்லா இருக்காது.
நம்ம நல்லா ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தாகவும் பணமும் இருக்கும்போது சொந்தக்காரங்களே வேண்டாம், அவங்க தொந்தரவு அப்படின்னு நினைக்கிறோம். அந்த தொந்தரவுலேருந்து நம்ம பிள்ளைங்களும் நிறைய அன்பு எல்லாம் கிடைக்கும். நம்மளும் நிறைய பிரச்சனைகளை, பிள்ளைங்களும் நிறைய பிரச்சனைகளை சமாளித்து எப்படி வாழுதுன்னு அதுலேருந்தே கற்றுக்குவாங்க. நம்ம அதெல்லாம் ஒன்றுமே கற்றுக் கொடுக்கறது இல்லை. சொந்தக்காரங்கள்ட்ட இருந்து நம்ம விலகியே வைக்கிறோம் குழந்தைகளை. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, குழந் அவங்களுக்கு மேரேஜ் ஆன பிறகு அப்பா அம்மா கூட அவங்களுக்கு சொந்தக்காரங்க மாதிரி தான் தெரியுறாங்க. இதில் அவங்க மேலே நம்ம தப்பு சொல்கிறதே இல்லை. சொந்தக்காரங்களை அவங்க எப்படி, சொந்தக்காரங்கிட்ட அவங்க எப்படி இருந்தாங்களோ, சொந்தக்காரங்களை அவங்க எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் ஒரு அவங்களுக்கு மேரேஜ் ஆன பிறகு அப்பா அம்மாவும் ஒரு சொந்தக்காரங்க தான் அவங்களுக்கு. அதனால தான் அவங்க பத்து நாளைக்கு ஒருக்கா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஃபோன் மட்டும் பண்ணி நலம் விசாரிச்சுக்கிறாங்க. இதில் நம்ம குழந்தைகளை தப்பு சொல்கிறதுல இதே கிடையாது. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க குழந்தைங்களை தனியாக அனுப்பிட்டோம் அப்படின்னு. அதே மாதிரி பசங்களும் வந்து மேரேஜ் முடிஞ்ச உடனே ஒய்ஃபை வந்து ஃபாரின் கூட்டிகிட்டு போகிறாங்க. பேரண்ட்ஸை யாருமே கூட்டிகிட்டு போகிற மாதிரி எனக்கு தெரியலை. நிறைய பேர் அப்படி குழந்தைகளை பார்க்கணும் அப்படி ஒரு தேவை இருந்துன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. மற்றபடி உள்ளவங்க கூட்டிகிட்டே போகிறதில்ல. அப்போ பேரண்ட்டை கூட்டிகிட்டு போக முடியாதா அப்படிங்க வச என்ன வசதி கிடையாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நாங்கள்லாம் ஃபாரின்லாம் போனதும் இல்லை, எங்களுக்கு யாரும் இல்லை, அதனால் தெரியலை, என்னன்னு தெரியல. அடுத்த தலைமுறை ஒன்று நல்லா வரணும். நாம் இது மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னா நாம் ரிலேஷனோட ரிலேஷன் எல்லாம் வீட்டுக்கு வர வச்சு நாமளும் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட குழந்தைகளை அன்பு, அப்பா அம்மானா வேற, ரிலேஷன்ஸ்னால் வேற, இதை மாதிரியெல்லாம் டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு தெரிய வரும். இல்லாட்டி அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட இருந்து எப்படி விலகுறாங்களோ அதே மாதிரி தான் மேரேஜுக்கு அப்புறம் நம்மகிட்ட இருந்து விலகுவாங்க.
இதில் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, பணம் தான் முக்கியம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு வளர்க்கும்போது அதோட பலனையும் நாம் தான் பின்னாடி அனுபவிக்கிறோம். அதில் நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது எல்லாருமே.
இதில் இன்னொன்று, இவர் வந்து சென்னையில் சொந்த ஊரில் இருந்திருக்கலாம். சென்னையில் இல்லாமல் சொந்த ஊர்லேயே இருந்திருந்தா கூட அந்த அந்த கிராமப்புறங்களில் சொந்தக்காரங்களோட ரிலேஷன் அது வேறு மாதிரி இருக்கும். தனிமைங்கிற ஒரு இதே வராது. இவங்க பிள்ளைங்க சென்னை போன பிறகு இவங்க சொந்த ஊருக்காவது போயிருந்திருக்கலாம், அதுவும் பண்ணலை. அப்போ நல்லா ஹெல்த்தாக இருந்திருக்காங்க, அதனால் இருந்தாங்க. சரி, இப்போ பா இப்போ அவங்கள நினச்சாலும் பாவம் தான். அவங்க ஒரு இதில் குழந்தைங்க நல்லா இருக்குன்னு நினச்சி வளர்த்தாங்க. இப்போ இப்படி ஆயிட்டு. சரி, அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டு. முன்னாடி உள்ளவங்களுக்கு சுகர் ப்ரெஷர் எதுவுமே கிடையாது. எல்லார் வீட்டையும் பாருங்கள், பழைய வீடெல்லாம் உட்காந்து பேசுறதுக்குன்னு ஒரு திண்ணையே இருக்கும். அதில் உட்காந்தே எல்லாமே பேசி எல்லாமே முடிச்சிருவாங்க. இப்போ எதுவுமே கிடையாது. இதனாலேயே பல நோய்கள், மன அழுத்தம், அந்த மாதிரி நோய்கள், பெரிய பெரிய பணம் இருக்குது, ஆனால் அவங்க வீட்டு குழந்தைங்க கூட மன அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பேரண்ட் தான் கொஞ்சம் இதை குழந்தைகளை தப்பு சொல்கிறதே சொல்லவே முடியாது. நாம தான் கொஞ்சம் கவனமாக இருந்து அவங்கள மாற்றி அமை மாற்றி குழந்தைங்கள பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க. Thank you.